பாருங்கள், பன்னெண்டு அடி ஆழம் இந்த செப்டிக் டேங்கு முழுமையாக வேலை முடிஞ்சிச்சு. இது கட்டு வேலை போட்டு பூசு வேலையும் எல்லாமே முடிச்சிட்டோம். அடுத்து இந்த காடி எடுத்துக்கிறோம் பாருங்கள், அதில் ஒரு குறுக்க பழுப்பு போட்டு கடப்பாக்கல் மேலே போகிற மாதிரி ஐடியா இருக்குது. அதுக்கப்புறம் அது மேலே கம்பி கட்டி அதை ஒட்டுற வேலை தான் பாக்கி இருக்குது. இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் சிக்கனமாக வேலை செய்யலாம். அதனால் இதை பார்த்து நீங்களும் பண்ணுங்கள். அதுக்கான ஐடியா தான் உங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம். பாருங்கள், ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், பன்னெண்டு அடி ஆழம்.